நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த தேர்வு PGTRB என்பது நிறைய ஆசிரியர்கள் கனவாக வைத்துக்கொண்டு இந்த தேர்வுக்கு படித்துக்கொண்டு தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதிக பேர். இந்த தேர்வை இப்பொழுது நடத்தினா கூடயும் நாம் பணிக்கு செல்ல முடியும் என்ற வைராக்கியத்தோட எவ்வளவோ ஆசிரியர்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக அந்த ஆசிரியர்களுடைய பயிற்சியை செம்மைப்படுத்தி அவர்களுக்கான பணியை நூறு சதவீதம் பணி உத்தரவாதத்துடன் பணியை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த தேர்வுக்கான நோட்டிபிகேஷன் சொல்லும்போது ஆகஸ்ட் மாதம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இதற்கான தேர்வு இருக்கும். அதே மாதிரி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள இந்த தேர்வானது நிறைவு பெற்றுவிடும். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது நம்மளுக்கான டார்கெட். இந்த ஆண்டுக்குள்ள இந்த தேர்வு முடியும் என்பது தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. அதே மாதிரி காலி பணியிடங்கள் சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேல் இருக்குங்கிறது கரண்ட் வேக்கன்சியோட டீட்டெயிலா இருக்கும். மூவாயிரத்திற்கு இருக்கும்ங்கிறது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ அடுத்து வந்து எப்ப நோட்டிபிகேஷன், அடுத்து காலி பணியிடம், ஸோ இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்ப இருக்கக்கூடிய இந்த ரேஷியோவை நம்ம பயன்படுத்தி கொள்வதுதான் சிறந்த புத்திசாலித்தனம். ஸோ இதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவில் இதை ஆசிரியர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக முதல் கட்டமாக நம்ம என்ன செய்றோம், தமிழ் பாடத்திற்கு ஆல்ரெடி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ் பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலோடைய டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது போக டெஸ்ட் பேஜ் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள், அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆன்லைன் டெஸ்டாகவும் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இது போக பயிற்சி வகுப்பு யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகளானது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த பயிற்சி வகுப்பை தொடர்ந்து உங்களுக்கு question bank twenty five thousand question and answer உங்களுக்கு கிரியேட் பண்ணிடுறோம். இதே ப்ராசஸ் தான் ஹிஸ்டரி பாடத்திற்கும் நம்ம கொடுக்குறோம். Study material மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து டெஸ்ட் பேஜ், கொஸ்டின் பேங்க், பயிற்சி வகுப்பு.
ஸோ இந்த ரெண்டு பாடம் எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து முதல் கட்டமாக அடுத்து எந்த பாடத்திற்கு சொல்லும்போது இங்கிலீஷ். இங்கிலீஷ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான டென் யூனிட், இந்த டென் யூனிட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா, ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், டென் யூனிட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணிடுறோம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் question and answer question bank உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த புக்கை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அந்தந்த யூனிட்டை முடிச்சுட்டு அடுத்து இந்த எட்டாயிரம் கொஸ்டின் ரிவிஷன் பண்ணிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் இங்கிலீஷுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், இதே ப்ராசஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டோட்டல் யூனிட்டை கவர் பண்ணி study material study material So அந்த மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு five thousand question and answer question bank எக்கனாமிக்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். Economics students Tamil, history, English, economics போக ஜியாகிரபி. ஜியாகிரபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணியிருக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிஜி யூஜி ஆத்தருடைய கண்டென்ட்ல ஸ்டடி மெட்டீரியல்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு six thousand question and answer question bank உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ஜியாகிரபிக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதே போல காமர்ஸ், சரிங்களா, வணிகவியல் காமர்ஸ்க்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா, ப்ரொவைட் பண்றோம். கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளாகும். இப்போதைக்கு உங்களுக்கு ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு மீடியத்துக்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அடுத்து மேத்தமெட்டிக்ஸ், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஸ் புக்ஸ், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இது ரெண்டுமே மேத்தமெட்டிக்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது முதல் கட்டமாக நம்ம கொடுக்கக்கூடியது. இது போக கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அது கொஞ்ச நாள் ஆகும். காமர்ஸுக்கும் கொஞ்ச நாள் ஆகும், கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் ஒன் மந்த் கிட்ட ஆகும். நம்ம அதை இறுதி கட்ட பணியில இருக்கிறோம். இப்போதைக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம். மேத்தமெட்டிக்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியலும் ப்ராக்டிஸ் செட்டு, அந்த புக்ஸை நீங்க ரெஃபர் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மேக்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது முதல் கட்டமாக நம்ம கொடுக்கக்கூடியது. இந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சுபிக்குழுவை பயன்படுத்திக்கலாம். இது போக இரண்டாவது கட்டமாக உங்களுக்கு பாட்னி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இந்த சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாமே இரண்டாவது கட்டமாக தான் நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். அது இந்த பணிகளை நிறைவு பண்ணிட்டு அந்த ப்ராசஸை நம்ம என்ன செஞ்சிருவோம், அங்கிட்டு ஒன் மந்த்ல உங்களுக்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு. ஏன்னா ஆகஸ்ட்ல நம்ம எதிர்பார்க்கிறோங்கும் போது ஜூலைலயே உங்க ஜூலை மிடில்லே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம உருவாக்க போறோம். ஆசிரியர்கள் சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இதற்கான சாம்பிள் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், ஆப்ஸ்ல சாம்பிள் பண்ணிக்கலாம். அதையுமே நம்ம யூடியூப்ல வீடியோவா கொடுப்போம், நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதுல ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நீங்க குழுவை தொடர்பு கொள்ளலாம். இதுல நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் இந்த ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள், இது போன்ற பயனுள்ள கல்வி தகவலுக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.